என்னையா புது ஜோடி, பழைய ஜோடி தானே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எம்பியில் அவங்க தான் கூட்டணி, அதிமுக பாஜகவும். நாற்பதுக்கு நாற்பது நம்முடைய திமுக கூட்டணி வெற்றி பெற்றது, தளபதியாருடைய வெற்றி. அதே போல நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், இது அவங்க வந்து நாங்கள் பிரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன், சேர்ந்தா இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் இதே பாஜக அதிமுக கூட்டணி தான். அன்னைக்கு நம்முடைய தளபதியார் தான் இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஆனாரு. நம்முடைய அவர் துணை முதலமைச்சராக இன்னைக்கு நம்முடைய சின்னவர் இருக்கிறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை அப்படின்ற மாதிரி திரும்பி நின்றுக்கிட்டாங்க. இன்னைக்கு மறுபடியும் சேர்ந்துக்கிட்டாங்களாம். ஒன்று இது இந்த கூட்டணி பார்த்து ஒன்றும் பயமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய ஒரு தீ தீய சக்தியை, சமூக விரோதிய ஒரு கும்பலை இங்க வளர்த்து விடுகிறார்களே என்ற வருத்தம் தான் எங்களுடைய தலைவருக்கு. கால் ஊன்றதுக்கு ஒரே ஒரு வழி காட்டுகிறார் எடப்பாடின்றதான் தலை கவலையுடைய. உங்க கூட்டணி பற்றியெல்லாம் ஒன்றும் பயம் கிடையாது. எங்களுடைய தலைவருடைய சாதனைப்படி நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் அவர்கள் தான், நம்முடைய தளபதியார் அவர்கள் தான் முதலமைச்சர் ஆவார்கள். அதில் ஒரு எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை என்று மட்டும் கூறிக்கொண்டு நீங்கள் ஆதரவு தாருங்கள். நம்முடைய முதலமைச்சருடைய கரத்தை பலப்படுத்துங்கள்.